கதையின் தலைப்பு கோபம் உன்னை கட்டுப்படுத்துவதற்கு முன்பு அதைக் கட்டுப்படுத்து.
அர்ஜுன் ஒரு புத்திசாலியான மாணவன். ஆனால் அவனுடைய வேகமான கோபம் அவனை அடிக்கடி பிரச்சனையில் சிக்க வைத்தது. அவனுடைய கடுமையான வார்த்தைகள் முட்களைப் போல் குத்தின. அவனுடைய நண்பர்கள் காயப்பட்டு குழப்பமடைந்தனர். ஒரு மதியம் ஒரு வாக்குவாதம் அவனை எல்லை மீறி தள்ளியது.
அவன் கோபத்தில் துடித்து கண்ணன் மாமாவின் பட்டறையை நோக்கி விரைந்தான். அவனுடைய இதயம் விரக்தியில் அடித்துக் கொண்டது. எல்லோரும் என்னை கோபப்படுத்துகிறார்கள் என்று அவன் கத்தினான். என்னை யாருக்கும் புரியவில்லை.
கண்ணன் மாமா அமைதியாக கேட்டார். அவருடைய கண்கள் மென்மையான புரிதலால் நிறைந்திருந்தன. அவர் அர்ஜுனிடம் ஒரு சுத்தியலையும் ஒரு பை நிறைய ஆணிகளையும் கொடுத்தார். நீ ஒவ்வொரு முறை கோபப்படும்போதும், என்று அவர் கூறினார், அந்த மரவேலியில் ஒரு ஆணியை அடி.
குழப்பமடைந்த அர்ஜுன் விசித்திரமான அறிவுறுத்தலை பின்பற்றினான். முதல் வாரம் வேலி ஆணிகளால் நிரம்பி வழிந்தது. ஒவ்வொன்றும் கட்டுப்பாட்டை இழந்த தருணம்.
மெதுவாக ஆணியை அடிப்பது சோர்வாக இருக்கிறது என்பதை அர்ஜுன் உணர்ந்தான். அவன் தன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்த முயற்சி செய்ய ஆரம்பித்தான். இரண்டாவது வாரம் வேலியில் குறைவான ஆணிகளை சேர்க்கப்பட்டன.
ஒரு நாள் பெருமிதத்துடன் வெடித்து அர்ஜுன் கண்ணன் மாமாவிடம் ஓடினான். மாமா என்று அவன் உரக்கக் கத்தினான். இன்று நான் எந்த ஆணியும் அடிக்கவில்லை. நான் என்னை கட்டுப்படுத்தினேன்.
மாமா மென்மையாக புன்னகைத்தார். நல்லது என்று அவர் கூறினார். இப்போது நீ அமைதியாக இருக்கும் ஒவ்வொரு நாளும் ஒரு ஆணியை பிடுங்கு. அர்ஜுன் கவனமாக புதிய அறிவுறுத்தலை பின்பற்றினான். இறுதியாக எல்லா ஆணிகளும் போய்விட்டன. உற்சாகமான அர்ஜுன், பாருங்கள் மாமா, நான் எல்லாவற்றையும் எடுத்துவிட்டேன் என்று கூவினான். கண்ணன் மாமா அவனை வேலியின் அருகே அழைத்துச் சென்றார். ஆமாம் என்று கண்ணன் மாமா மென்மையாக கூறினார். ஆனால் பின்னால் விடப்பட்ட துளைகளைப் பார். கோபம் இந்த ஆணிகளைப் போன்றது. நீ அவற்றை அகற்றலாம், ஆனால் வடுக்கள் மக்களின் இதயங்களில் தங்கிவிடும்.
இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், கோபம் மனதில் அழிக்க முடியாத காயங்களை ஏற்படுத்திவிடும். கோபத்தை கட்டுப்படுத்தாவிட்டால், அது உன்னையே கட்டுப்படுத்தும்.